ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். நமக்கு நன்மையத்தனையும் செய்பவர் ராமச்சந்திரன். அவ்விராமனின் நன்மையை நாம் நேரே பெறுவதை விட ஆஞ்சநேய சுவாமி மூலமாக பெறுவதே சாலச் சிறந்தது. பகவானுக்கு எத்தனையோ குணங்கள் உள்ளன. அதில் அவருடைய வீரம் என்னும் சிறப்பான குணத்துக்கு ஆழ்ந்து அதை அனுபவித்து அதிலேயே ஈடுபட்டவர்தான் ஆஞ்சநேயர். ராமனுடைய வீரம் ஒரு புறம், அவனுடைய விவேகமும் கருணையும் மற்றொரு புறம். இந்த ரெண்டையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டு அவ்விரண்டையும் கலந்து நமக்கு ஊட்டுபவர் ஆஞ்சநேய சுவாமி. இன்னைக்கு நாம் காஞ்சிபுரத்துக்கருகே முத்தியாலுப்பேட்டை என்னுமிடம், அங்கிருக்கும் ஆஞ்சநேயரை தரிசிக்கப் போகிறோம். சிறிய திருக்கோயில், பக்கத்தில் உள்ள பெரிய திருக்கோயில் பகவான் ஸ்ரீனிவாச பெருமானுடையது. அதற்கருகே இதர் ஆச்சரியமான ஆஞ்சநேயர் கோயில், பிரசன்ன ஆஞ்சநேய சுவாமி. இந்த திருக்கோயிலின் அமைப்பையும் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் திருமேனியையும் நோக்கினால் வியாசராஜர் பிரதிஷ்டையாக இருக்க வேணும் என்றே தெரிய வருகிறது. மூலவர் வெகு நேர்த்தியாய் பெரிய திருவுருவத்தோடே எழுந்தருளி உள்ளார். அதே போல உற்சவரும் அத்தியுதமாக உள்ளார். கோயிலுக்குள் நுழைகிறோம். நன்கு பராமரிக்கப்பட்ட திருக்கோயில். இங்கே காஞ்சிபுரத்து அர்ச்சக சுவாமிகள், பட்டர்கள் அவர்களாலேயே இவ்வெம்பெருமானும் இங்கே ஆஞ்சநேயரும் ஆராதனம் செய்யப்பட்டதுண்டு. இதோ ஆஞ்சநேய சுவாமியை தரிசிக்கிறோம். முதலில் மூலவரை சேவிப்போம். வலது கையை தூக்கி பிடித்து நமக்கு அபயமளிக்கிறார். இடது கையால் சௌகந்திகா புஷ்பத்தை பற்றி கொண்டிருக்கிறார். மார்பில் ஆஞ்சநேயருடைய திருமார்பில் ராமருடைய பதக்கம் விளங்குகிறது. இதோ ஆஞ்சநேயருடைய திருமுகத்தை சேவித்தால் அவருடைய உதடுகள் செவந்து மூக்கினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து கன்னப்பகுதி வரை பருத்தும் சிவந்தும் காணப்படுகின்றன.
மூலவருடைய திருமேனியை சேவிக்கும் போது வியாசராஜர் பிரதிஷ்டையாக இருப்பின் கல்லிலிருந்து புடைத்த விக்கிரகமாகத்தான் இருப்பார். ஒரு பாதி, அதாவது முன்புற பாதி மட்டும்தான் தரிசனமாகும். பின்புறம் சிலாரூபத்தில் சிலையாகவேதான் இருப்பார். அவருடைய முகத்தை சேவித்தாலும் அநேகமாக ஒரே ஜாடையில் தான் இருக்கும். முக்கிய பிராண தேவதை மத்வ மதம், அதாவது துவைத மதத்தவர்களுக்கு முக்கிய பிராண தேவதையே ஆஞ்சநேய சுவாமி. ஹரிஹி பரதரஹா, ஹரி எம்பெருமான் மிகச் சிறந்தவன். ஆத்மாக்கள் எல்லாரும் அவனை பின்தொடர்பவர்கள். பக்தி மூலமாகத்தான் அந்த ஹரியை அடைய முடியும் என்றே நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பவர் ஆஞ்சநேயர். அவருடைய அவதாரமாகத்தான் ஆச்சாரியர்களே பிறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மூலவரை இன்று நாம் காஞ்சி முத்தியாலுப்பேட்டை தேவஸ்தானத்தில் தரிசித்துக் கொண்டோம். உற்சவரிடத்தில் ஒரு தனிச்சிறப்புள்ளது. அடுத்த நாள் சந்திக்கும் போது தரிசிப்போம். இப்போது சுந்தரகாண்டம் ஐம்பத்தி ஓராவது சர்க்கத்தில் நாம் உள்ளோம். ஆஞ்சநேயரை கட்டிப்பிடித்து கொண்டு போய் ராவணன் முன்னே நிறுத்தினார்கள். துளியும் கலங்காமல் அவன் முன்னே தைரியமாக அவனுக்கு நல்லதுகளை உபதேசிக்கத் தொடங்கினார். எத்தனை தீயவனாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதை எடுத்துச் சொல்லுவது நமக்கு தலையாய கடமை. ஏனெனில் அனைவரையும் நமக்கு சமமாக பார்க்க வேண்டும். ஒருவேளை அவனும் திருந்திவிட்டால் அப்ப பெருமானுக்கு மற்றொரு சொத்து கிடைக்கும். சொத்தை இழக்காமல் அதை அடையத்தானே எந்த முதலாளியும் விரும்புவார். அதனால்தான் ஆஞ்சநேயர் ராவணனையும் மிச்சம் வைக்காமல் உபதேசித்தார். மேலும் அவர் உள்ளத்தில் தோணுகிறது, சீதாதேவியைத்தான் இவன் பிரித்தான், எழுநூறு அரக்கிகளை வைத்து துன்பம் கொடுத்திருக்கிறான். ஆனாலும் இவனை பற்றி குற்றமாக நினைக்காமல் சீதையே உபதேசித்தாளே, நமக்கு என்ன வந்தது? சீதைக்குன்னா முதல் கோபம் இருக்க வேண்டும், சீதைக்குத்தானே இவன் பேரில் வெறுப்பு இருக்க வேண்டும். அது இல்லாமல் தன் கண் முன்னே ராவணனுக்கு சீதை உபதேசிப்பதை ஆஞ்சநேயர் பார்த்திருக்கிறார். ஒரு பத்து பன்னெண்டு சர்க்கத்துக்கு முன்னாடி அதைத்தானே பார்த்தோம். சிம்சுபா விருட்சத்தின் அருகே இருந்தார். கீழே ராவணன் வந்து சீதையை துன்பப்படுத்தினான். அரக்கிகளெல்லாம் நிர்பந்தப்படுத்தினார்கள். ஆனாலும் ராவணனுக்கு நன்மையை சீதை எடுத்துரைத்தாள் என்று நாம பார்த்தோம். அதை நினைவில் கொண்ட ஆஞ்சநேயர் அப்படிப்பட்ட சீதையே நல்லது சொல்லும் போது நமக்கென்ன, நாமும் நல்லதை எடுத்து கூறுவோம் என்று அவனுக்கு சொல்லுகிறார். அப்போது சொல்லப்பட்ட தர்மம், அசுரர்களாகட்டும் அரக்கர்களாகட்டும் உங்களுக்குன்னு இருக்கிற தர்மத்தின்படிதான் நீங்கள் நடக்க வேண்டும்.
பிடித்தமில்லாமல் போனால் மாற்றானுடைய மனைவியை அபகரித்து கொண்டு வரக்கூடாது. இந்த அடிப்படை தர்மத்தை மறந்தாயா? யார் அசுரன், யார் அரக்கன்? கண்ணனே கீதையில் சாதிக்கிறார். யசாஸ்திர விதி முத்ஸ்ருச்ச வர்த்ததே காமகாரதா நசசித்திமவாப்னோதி. சாத்திரத்தின் விதி யார் மீறுகிறானோ அவனே அசுரன். தன் இஷ்டப்படிக்கு செய்ய வேண்டியது, ஆனா சாஸ்திரம் சொல்லித்துக்குங்கிறதுக்காக ஏற்றுக்கொள்வதில்லை. இதெல்லாம் அசுரனுக்கு இருக்கிற தன்மை. நீ அப்படித்தானே செய்கிறாய். சாத்திரத்தின்படி பெறத்தியார் சொத்துக்கு நாம் ஆசைப்படக்கூடாது, உள்ளத்தாலும் நினைக்கக்கூடாது, வாயாலும் பேசக்கூடாது, உடலால் முயற்சி எடுத்து திருடி கொண்டு வரக்கூடாது. ஆனா நீ நினைக்கிறாயே, சீதையை பத்தி நினைக்கிறாய், அவளை விரும்புகிறேன்னு வாயால் பேசுகிறாய், உடலால் இங்கிருந்து அங்கு போய் அவளை தூக்கி கொண்டு வந்திருக்கிறாய். அப்போ மனம், மொழி, மெய் இந்த மூன்று கரணங்களாலும் நீ சீதையினிடத்தில் அபச்சாரப்பட்டிருக்கிறாய். தர்மத்திலிருந்து விலகிவிட்டாய். தர்ம மார்க்கம் நழுவின எந்த பலசாலியும் ஜெயித்ததாக வரலாறு கிடையாது. நாம் நினைக்கலாம் உடல் பலம் இருக்கு, மனோபலம் இருக்கிறது, ஜெயித்து விடுவோம். இயலாது. தர்ம பலம் இருக்க வேண்டும், தெய்வ பலம் இருக்க வேண்டும். நமக்கு தெய்வம் துணை நிற்க வேண்டும், தர்மம் துணை நிற்க வேண்டும், ஆச்சாரியர்கள் குருக்கள் துணை நிற்க வேண்டும். இவர்கள் கூட இருந்தா தானே நம்மால எந்த காரியத்தையும் சாதிக்கவே முடியும். அதைத்தான் கூறுகிறார் ஐம்பத்தி ஓராவது சர்க்கம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில். பிராப்தம் தர்மபலம் தாவது பவதானாத்திர சம்சயா பலமஸ்யாப்யதர்மஸ்ய க்ஷிப்ரமேவ பிரபத்ஸ்யசே. ராவணா, உனக்கு இத்தனை பெயர், புகழ், பலம் இதெல்லாம் எப்படி வந்தது? ஏதோ பழைய ஜன்மங்களில் தர்மம் புரிந்திருக்கிறாய், அதனாலதான் இவ்வளவு படிப்பு, இவ்வளவு பெரிய செல்வம், இத்தனை வெற்றி, இவ்வளவு பெரிய அரசுக்கு சக்கரவர்த்தியான பெருமை. இது இத்தனையும் நிமிடத்தில் இழக்கப் போகிறாயா? இத்தனை உன்னோடு இருக்கும் தர்மத்தின்படி நடந்தால், புண்ணியத்தை சேர்த்தால். ஆனா இப்ப நீ செய்ய புகுவது பாப காரியம். இத்தனையும் நொடிப்பொழுதில் அழித்து விடும். நல்லது சேருவதற்கு நேரம் பிடிக்கலாம், ஆனால் கெட்டது வந்து சேருவதற்கு சடக்கென வரும். நல்லது அழிந்து போவதற்கு சீக்கிரமாகவே போகும். அதைத்தான் நீ புரியாமல் நடக்கிறாய். ஜனஸ்தான வதம் புத்வா வாலினச்ச வதம் ததா ராம சுக்ரீவ சக்கியஞ்ச புத்தியஸ்வ ஹிதமாத்மனஹ. ஜனஸ்தானத்தில் சூர்பனகை சொன்னபடியால் பதினாலாயிரம் பேர் ராமனை எதிர்த்து வந்தார்கள்.
அனைவரும் அழிந்து ஓடினார்கள். அதையும் கேள்விப்பட்டிருக்கிறாய். இவ பதினாலு பேர் ஆயிரம் பேரை ஒரு மனிதனால கொன்றுட முடியுமா? ஆனா ராமன் அழித்தான். அதிலிருந்தான் அவனுடைய பெருமகளையும் வீரத்தையும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். சரி, போனா போறது, வேண்டாம். வாலிய ஒரே அம்பாலே வீழ்த்தினான். அதனாலேயாவது அவன் பெருமை தெரிஞ்சிருக்க வேண்டும். அவன்தான் சுக்கிரீவனோடே தோழமை கொண்டிருக்கிறான். இனி அந்த உண்மையை தெரிந்து கொண்டு நீ விலகி போக வேண்டாமோ? யாம் சீதேத்யபிஜானாசி ஏயம் திஷ்டதி தே கிருஹே காலராத்ரீதி தாம் வித்தி சர்வலங்கா விநாசினீம். சீதை பேரழகி, நாம் அனுபவிக்க வேண்டிய பெண் என்று நினைத்து கொண்டு அழைத்து வந்து வைத்திருக்கிறாயே, உண்மையில் அவள் வெறும் பெண் அல்லல். பின்னே உனக்கு கால தெய்வத்தை போல வந்தவர், உனக்கு மிருத்யு தெய்வம் அவள்தான். அவள் ஒரு காலராத்திரி போலே, அதாவது உன்னுடைய முடிவுக்கு அவள்தான் காரணமாக போகிறாள். நீ அவளிடத்தில் குற்றம் புரிந்தால் முடிந்து போகப் போவது உறுதி. ததலம் காலபாசேன சீதா விக்கிரக ரூபிணா ஸ்வயம் ஸ்கந்தாவசக்தேன க்ஷேமமாத்மனி சிந்தியதாம். யாரேனும் நம்ம முடிக்கக்கூடிய காலபாசம் ஒரு ஓரத்துல இருக்கு, அதை எடுத்துன்னு வந்து, காலபாசம்னா யமன் வந்து கடைசியில பாச கயிற்ற வீசுவார், அப்படித்தான் சுருக்கிட்டு நம் உயிரை பறித்து போகிறார்னு கேள்விப்படுறோமோ இல்லையோ. அப்படின்னா காலம் முடிஞ்சு போறதுன்னு அர்த்தம். காலபாசம் மூலையில் இருந்தால் அதிலிருந்து விலகி நடப்போமா, அல்லது ஆறேனும் அதை எடுத்து தோளில் இட்டு கொண்டு, ஓ பாசம் சுமையா இருக்கே, பாசம் கழுத்த நெரிச்சிரும் போல் இருக்கே என்று புலம்புவர்களா? சீதை காலபாசத்தை போலே நீ தேவையற்று உன் கழுத்தில் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறாய், அழியப்போவது உறுதி. சுவானிமித்ராணி மந்திரீஞ்ச ஞாதீன் பிராத்ருன் சுதான் ஹிதான் போகான் தாராஞ்ச லங்காஞ்ச மாவிநாசம் உபானய. போகங்கள், உன் நீ அனுபவிக்கக்கூடிய பொருள், உன்னுடைய மனைவியர், உன்னுடைய மக்கள், இலங்கை, ஞாதிகள், கூட பிறந்தவர்கள், நன்மை நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் அழிவை தேடிவிடாதே. நீ எடுக்கக்கூடிய ஒரு தவறான முடிவால் இத்தனை பேரும் அழிய வாய்ப்புண்டு. சத்தியம் ராட்சச ராஜேந்திர ஸ்ருணுஷ்வ வச்சனம் மம ராமதாசஸ்ய தூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா. ஹே ராட்சச ராஜனே, நான் சொல்லுவதை கேள். என்ன சின்ன குரங்கு, இது சொல்றத நாம் என்ன கேட்கறது என்று நினைக்காதே. இவன் தூதன் தானே, இவன் அரசனா, தூதனுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டுமா என்று நினைக்காதே. இவன் என்ன ராமனா, ராமதாசன் தானே, ராமனுக்கு தொண்டன் தானே என்று எள்ளி நகையாடாதே. ராமனுக்கு தூதன் தானே என்று அவமதிக்காதே. ராமதாசஸ்ய தூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா, இது என்ன வெறும் குரங்குதானே என்று பரிகாசம் பண்ணிட்டு பரிபவம் பண்ணாதே. குரங்கு என்றோ தூதன் என்றோ தாசன் என்றோ என்னை இகழாதே.
சர்வான் லோகான் சுசம்கிருத்ய சபூதான் ச சராச்சரான் புனரேவ ததா ஸ்ரஷ்டும் சக்தோ ராமோ மகாயசாக. நான் யாருக்கு தாசன் தூதன் தெரியுமோ? உலகனைத்தையும் ஒரு நொடியில் அழித்துவிட்டு மறுபடியும் அடுத்த நொடியில் அனைத்தையும் பழையபடி படைக்க தருந்தவன் அந்த ராமனுக்குத்தான் நான் தாசன், அவனுக்குத்தான் நான் தூதன். யோ ராமம் பிரதி யுத்தேத விஷ்ணு துல்லிய பராக்கிரமம் சர்வலோகேஸ்வரஸ்யேக கிருத்வா விப்ரியம் ஈதிருஷம். ராமனுக்கு பிடிக்காததை செய்துவிட்டு உலகத்தில் யாரும் நலமாக வாழ முடியாது. இந்த வார்த்தையை பார்த்தா எனக்கு பிடிக்காததை பண்ணா அழிச்சுடுவேன் என்று தீயவர்கள் பேசுறாப்புல இருக்கேனால் ராமனுக்கு நல்லதுதானே எப்போதும் பிடிக்கும், தீயவர்களுக்கு தீமை பிடிக்கும். அதை நம்மால பண்ண முடியாது, பண்ணாட்டா வெட்டுடுவேன் அவர்கள் பயப்படுத்தலாம். ஆனா ராமனுக்கு நன்மை தானே பிடிக்கும், அந்த நன்மையை செய்வது தானே நமக்கும் நலம் கொடுக்கும். அதை பண்ணாவிட்டால் ராமனை எதிர்த்து நிற்க முடியுமா? யோ ராமம் பிரதி யுத்தேத தேவாச்ச தைத்யாச்ச நிசாச்சரேந்திர கந்தர்வ வித்யாதர நாகயக்ஷாக ராமஸ்ய லோகத்ரய நாயகஸ்ய தாத்தும் ந சக்தாக சமரேஷு சர்வே. உலகத்தில் இருக்கிற கந்தர்வர்கள், அரக்கர்கள், அசுரர்கள், வித்யாதரர்கள் எத்தனை கோடி கோடி பேர் வந்தாலும் ராமனை எதிர்த்து நின்று போரிட்டு ஜெயிக்க முடியாது. உயிரான ஸ்லோகம் கூறுகிறார். பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா ஸ்தாதும் ந சக்தியா யுதி ராமவத்தியம். ராமன் அழிக்கணும்னு வந்துவிட்டால் எப்பேற்பட்ட தெய்வத்தை உதவிக்கு கோட்டாலும் லாபமில்லை. ராமன் உனக்கு சகாயம் பண்றேன் உதவரேன்னு வந்துவிட்டால் வேற யாரையும் கூட்டி கூறுவரிய தேவையே இல்லை. பிரம்மா ஸ்வயம்பூ பிரமன் வந்தாலோ, முக்கணானான ருத்திரன் வந்தாலோ, அல்லது அனைத்து தேவர்களுக்கும் தலைவனான இந்திரன் வந்தாலோ லாபமில்லை. ராமன் கைப்பிடித்தால் தான் லாபம். இதை புரிந்து கொள், தண்டனை வசப்படாதே, கோபத்தை விட்டுவிடு, திரும்ப கொண்டு வந்து சீதையை சமர்ப்பி என்று தசானனக கோப விவருத்தலோச்சனக சமாதிசத்தஸ்ய வதங்கபேஹ. இத காதில் வாங்கின ராவணன் கோபம் கண்கள் சிவக்க இந்த குரங்கை உடனே கொன்று விடுங்கள் என்று ஆணையிடுகிறார். என்ன நடந்ததுன்னு கேட்போம்.